இன்னைக்கு நாம Hosur ல இருக்க அருள்மிகு சந்திரசூடேஸ்வரர் கோயிலை பார்க்கலாமா? Hosur Tamil நாட்டோட ஒரு தொழில் நகரம். பெங்களூருக்கு அருகாமையில இருக்கு. Hosur பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து 8 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்க ஒரு சின்ன குன்று மேல இந்த சந்திர சூடேஸ்வரர் கோயில் இருக்கு. இது 800 ஆண்டுகள் பழமையான மரகதாம்பிகை உடனுறை சந்திர சூடேஸ்வரர் கோயில். இந்த கோயில்ல இருந்து பார்க்கும்போது Hosur சிட்டி நல்லாவும் அழகாவும் தெரியுது. இந்த கோயிலோட தலபுராணம் என்னன்னு பார்க்கலாம். ஒரு முறை தர்மதேவன் சிவபெருமானிடம்தான் எப்பவுமே அவரோட இருக்க வரம் கேட்டாரு. சிவபெருமான் தர்மதேவனை காளை மாடா மாத்தி தன்னுடைய வாகனமா வச்சுக்கிட்டாரு. காலதேவன் பார்வதியும் உங்களோட இங்க இருக்கணும்னு வரம் கேட்டாரு. சிவன் உடும்பு உருவா மாறி கைலாயத்துல இருக்க பார்வதிய பார்க்க போனாரு. பார்வதி அந்த உடும்பை பின்தொடர்ந்து இங்க வந்ததா இந்த தலபுராணம் சொல்லுது. இந்த கோயிலை யார் கட்டினாங்கன்னு தெளிவா தெரியல. ஆனா சோழர்கள், ஓய்சாளர்கள், விஜயநகர மன்னர்கள் இத மெயின்டைன் பண்ணிருக்காங்க. இந்த கோயிலோட முதல் ராஜகோபுரத்தை தாண்டி வந்தா ஒரு சிறிய வாசலும் அப்புறமா இன்னொரு கோபுரமும் வருது. அதுக்குள்ள போனா சந்திர சூடேஸ்வரரை தரிசிக்கலாம். சிவலிங்கத்தோட தலையில சந்திரன் இருக்கிறதால இவர் சந்திர சூடேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். அங்க ஒரு சின்ன மண்டபம் இருக்கு. இங்கு வருடந்தோறும் பங்குனி மாதம் நடைபெறும் தேர் திருவிழா பிரசித்தி பெற்றது. Tamil nadu பக்தர்கள் மட்டுமின்றி கர்நாடக, ஆந்திர மாநில பக்தர்களும் திரளாக பங்கேற்கின்றனர்.